ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மணத்தக்காளி காய வச்சு தான் சட்னி செய்ய போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பு வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணுன்னு வரமிளகா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோக்கு காரம் தேவையோ அந்தளவுக்கு நம்ம மிளகா சேர்த்துக்கலாம். இது நல்லா காரமாக இருக்கும். ஒரு 5 மிளகா சேர்த்துருக்கேன். அடுத்தது பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இது குழம்பும் வைக்கலாம், நம்ம சட்னியும் செய்யலாம். இன்றைக்கி நம்ம சட்னி தான் செய்ய போகிறோம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மணத்தக்காளி கீரையும் ரொம்ப நல்லது. வயிறு புண்ணு இதெல்லாம் ரொம்ப இது வயிறு புண்ணுலாம் இருந்தால் நம்ம மணத்தக்காளி கீரை சாப்பிட்டா உடனே சரியாயிடும். அதே மட்டும் தக்காளி அந்த விட அந்த காயும் அப்படி தான். இஞ்சி சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக இஞ்சி, ஒரு புடி கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லது. நான் கருவேப்பிலை நிறைய சாப்பிடுவேன், எனக்கு கருவேப்பிலைனா அவ்வளோ பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் கருவேப்பிலை பிடிக்கும்னு சொல்லுங்கள். இப்போ தக்காளி, எனக்கு கிடைச்ச தக்காளியே நான் வந்து மணத்தக்காளி வந்து அதையும் எண்ணெயில் நான் வதக்கிக்கலாம். இது வந்து நம்ம சந்தையிலையும் விற்கிது. ஒரு டம்ளர் வந்து 20 ரூபா. இது வந்து பக்கத்தில் நான் பறித்தது. நம்ம சந்தையிலையும் வாங்கிக்கலாம். சந்தையில் இங்கே இருக்குது. எங்கள் ஊர் சைடு, நம்ம ஊர் சைடு அங்கே இருக்க தஞ்சாவூர் சைடெலாம் மணத்தக்காளி கீரையெல்லாம் காய் விற்காதான், இந்த சைடு காய் விற்கிது. நான் சந்தையில் பார்த்தேன் இந்த டைமு. சூப்பராக எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம புளி தேவைன்னா புளி சேர்த்துக்கலாம், ஏன்னா புளி தேவை கிடையாது. அதனால் தக்காளி புளிப்பாக தான் இருக்கும். அதனால் இப்போ தக்காளியில் உள்ள புளிப்பே போதும்னு சொல்லிட்டு நான் புளி சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பமாக தான் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது குழம்புக்கு வதக்குற அளவுக்கு வதக்க தேவையில்லை, ஓரளவுக்கு நல்லா வதங்கினா மட்டும் போதும். இந்த சின்ன பிள்ளை தக்காளி பழம் தக்காளி பழம்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிடுவோம். அந்த பழமாக பிளாக் கலரில் இருக்கும், அதை நாங்கள் சாப்பிடுவோம். காய் சாப்பிட மாட்டோம். குழம்புலாம் வச்சது கிடையாது அம்மாலாம். இப்போ தான் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் வைக்கிறேன் மணத்தக்காளி இந்த காயை வச்சு. இதோட 2-3 டைம் செஞ்சுட்டேன். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ தேங்காய் துருவின தேங்காய் நான் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தேங்காயும் சேர்த்து வதக்கி நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி தாளிச்சிக்க வேண்டியதான்.
இந்த கீரைக்கு உண்மையிலே கிடச்சுன்னா விடவே விடாதீங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. கீரையும் சரி அந்த காயும் சரி அவ்வளோ ஹெல்த்து நிறைய இருக்குது. இப்போ நல்லா ஆறிடுச்சு, நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு, மணத்தக்காளி சட்னி. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். சட்னி தாளித்து ஊற்றி சுட சுட தோசை இட்லி இது மாதிரி ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவல், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு, செம்மையாக இருக்கும். தோசையும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சாப்பிட வேண்டியதான். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.